தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் மாநில பொறுப்பில் தேவேந்திரன் நியமனம். தமிழக வெற்றி கழகத்தில் மாநில பொறுப்பில் தேவேந்திரன் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தாய் தமிழ் உறவுகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்வோம். நீங்கள் அருகில் இருக்கிற அந்த லைக் பட்டனை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு உற்சாகத்தை தரும். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் மாநில பொறுப்பில் தேவேந்திரன் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பொதுவாக அரசியலில் மாநில பொறுப்பில் தேவேந்திரகுல வேளாளர்கள் நியமிக்கப்படுவது கிடையாது. திமுகவில் கூட மாநில பொறுப்பில் தேவேந்திரகுல வேளாளர்கள் கிடையாது. அதிமுகவிலும் கிடையாது. காங்கிரஸ் கட்சியிலும் கிடையாது. எந்த ஒரு கட்சியிலுமே மாநில பொறுப்பில் தேவேந்திரகுல வேளாளர்கள் நியமிக்கப்படுவது கிடையாது. ஆனால் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் மாநில பொறுப்பில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணைச் செயலாளராக சம்பத்குமார் என்ற ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். கொள்கை பரப்பு துணை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். கொள்கை பரப்பு செயலாளர் இன்னும் அந்த கட்சியில் நியமிக்கப்படவில்லை. கொள்கை பரப்பு துணை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். 4 துணை செயலாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அதில் இவரும் ஒருவர். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். எந்த ஊர் என்ற விவரம் பற்றிய தெரியவில்லை. ஊடகங்களில் செய்தி வந்துள்ளது. அதை தெரிந்தவர்கள் மற்றவர்களுக்கு அந்த நபரை பற்றி அறிமுகப்படுத்தவும், அவருடைய அலைபேசி எண் இருந்தால் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளவும். தமிழக வெற்றி கழகத்தில் தேவேந்திரகுல வேளாளருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததை வரவேற்கிறோம். தொடர்ந்து விஜய் அவர்கள் ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் இளைஞரணி, மகளிரணி, தொண்டரணி போன்ற அணிகளில் தேவேந்திரகுல வேளாளர்களை பொறுப்பில் நியமித்து உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.